Hi friends, Mahanathi next prome வந்திருக்கு. இதை தாங்க அன்எக்ஸ்பெக்டடுன்னு வாங்க. அவ்வளோ ஒரு செம மாஸ் காட்டிட்டாங்க நம்ம சகலைங்க. நிவினோட அம்மாவும் பசுவோட பையனும் காரில் வராங்க. பசுபதியோட பையனை வேறு மாற்றிருக்காங்க. முன்னாடி இருந்த ரகு கிடையாது, இப்போ வேறு ரகு வந்திருக்காரு. நிவின் வந்து அம்மா நீங்கள் வேறு காரில் போங்க, நீ வாடா ஒரு விஸ் வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு கூட்டிக்கின்னு போகிறாரு. கூட்டிகின்னு போகிறது ஒரு ரூம் உள்ளே போகிறதா, ஏ என்னடா பண்ணுறீங்கன்னு அந்த இடத்துல கட்டி போடுறாங்க. இந்த இடத்துல மன்மத லீலைன்னு ஒரு பாட்டு செம்ம மாஸ் காட்டிட்டாருங்க நம்ம விஜய். டான்ஸ் அவ்வளோ ஒரு அழகாக ஆடிக்கின்னு வராரு. மூணு பேரும் எல்லாம் சேர்ந்து கட்டி போடுறாங்க. உடனே பசுபதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பசு உன்னால் மட்டும்தான் நான் சைலண்ட்டாக இது போல் பிளான்லாம் பண்ண முடியும், எங்கள் சகலைகளும் பண்ணுவோம் சூப்பரான்னு சொல்லிட்டு மாஸ் காட்டிட்டாங்க இந்த இடத்துல. பசுவுக்கு ஃபோன் பண்ணதும் என்னடா வேணும் உங்களுக்குன்னு கேட்குறாரு. எங்கள் காவேரி வீட்டு பத்திரம், வீட்டு டாக்குமெண்ட்டு எல்லாமே அவங்களுக்கு சொந்தமான பொருளை எடுத்துக்கின்னு வரணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அவர் மாறுறாரு. அடுத்ததான் என்ன பண்ண போகிறாரு பசு, நம்ம விஜய் நிவின் குமரனுக்கு அடிபட்டு தான் ஆகணும், அவன் வீட்டு டாக்குமெண்ட்டோடு வர போகிறாரு. அழகாக எழுதி வாங்கிக்கின்னு அவங்க பையனை வச்சு சூப்பர் பிளான் பண்ணிட்டாங்க. சூப்பராக விட்டு கொடுக்க போகிறாங்க. வீட்டு பத்திரத்தை தந்து சாரதாம்மாண்ட கொடுக்க போகிறாங்க. எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.